Hi guys.
எனக்கு விட்றா, எனக்கு இவன் தச்சுன்னு தானே வருது, நான் என்ன பண்றது? நிஜமாவே இவனை தச்சு தச்சுன்னு தான் எனக்கு வருது, ஏன்னே தெரியல.
Hi guys, welcome to our channel. நான் உங்கள் அம்மு. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம கிட்டுவை வந்து எடைக்கு எடை போடுற ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு காலையில் தான் வந்தோம். அது எல்லாமே இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்துட்டு கிளம்பிட்டோம். இந்த ட்ரெஸ் வந்துட்டு நான் நிறையா டைம் போட்டிருக்கேன்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் எந்த டைமுமே வந்துட்டு ஒரு கரெக்டான வீடியோவாக வரல. அதனால சரி இந்த வாட்டி திருப்பியும் கட்டினாக்கா அது நல்லா இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு நான் ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறேன். ஸோ வந்து பாப்பாவை நம்ம எடைக்கு எடை போடுறதுக்கு வெளியில் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அது எல்லாமே நான் காட்டுறேன். கிட்டுப்பா இங்கே படுத்துருக்கிறபடி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏய் நவுரு நவுரு.
முழிச்சு பார்க்குறான்.
அவனு தூங்கவே விட மாட்டேது, நசுக்கிக்கிட்டே இருக்குது.
யார்? நானு.
எஸ் நீனு.
ஐயோ சரிப்பா.
இந்த வீடியோ போடுறதுக்குள்ளே ஃபேஸ் ரிவ்யூ ஆயிருமா?
கண்ணில்
அப்போ ஃபேஸ் காட்டுறேன். இந்த பையன்
இவனுக்கு கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு.
வந்துட்டா. ஐ அப்போ நம்மளாம் தெரிய தெரிய ஆரம்பிக்கிறோம்.
காலையில கூட தொடச்சேன்.
ஸோ இந்த விளாக் தான் பார்க்க போறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனே தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிட்டு குட்டி இப்படி தான் படுத்து தூங்குறார். இதுதான் ஃபேஸ் ரிவ்யூ. இதுலையே அழகு பிள்ளை கிட்டுப்பா கிட்டுப்பா. நான் செமையாக ரியாக்ட் பண்ணுவான் நம்ம ஏதாவது சொன்னாக்கா. இது சாமி விளையாடுது போல இவரு கூட. கிட்டுப்பா தூங்குனது போது எந்திரா, எங்க குடிக்கலாம். அப்படி சவுண்டு கொடுத்தா அவன் எந்திரிப்பான். அதான் நான் அவனை ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கிறேன். வேணாமா மம்முச்சி? கிட்டுக்கு மம்முச்சி எங்க? மறந்துட்டானா? ஒரு வாரம் தானடா ஆகுது நான் உன்னை விட்டுட்டு போய். ம் வேணும் தானே? வேணும் தானே? வேணும். ஞாபகம் வச்சிருக்கான், ஞாபகம் வச்சிருக்கான். மம்முச்சி குடிக்கிறீங்களா தங்கம்? இங்கே இருக்க மாமா. இந்தோ மாமா. கிட்டுப்பா.
தச்சு அமைதியாரு, அமைதியாரு. என்னாச்சு?
நிமி அச்சோ, என் குழந்தைக்கு நாம போட்டு இல்லையே.
சீத்தக்கா சைடுல காயில பூசல் தத்தி.
இது அபி
யாருக்குமா தெரியும்? திரும்பக்குள்ளதான் எங்க வேற ஆபரேஷன் செய்து.
ஐயோ,
தலை போசனை
முடியும் இன்னும் அவனுக்கு போ- போவே இல்லை, அப்படியே இருக்கு.
ஆ.
சேட்டு விட்ட புள்ள மாதிரி இருக்கான்.
நீர் போசணும்னா அட்டை ஒரு மாதிரி அப்படிதான் போசீங்க. என்ன இல்ல, அதை வச்சுட்டு சாமி இடையெல்லாம் காமிச்சிட்டு தேங்காய் தேங்காய் ஓடி முதல்ல தேங்காய் உடச்சு வாழைப்பழத்துக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் ஒண்ணு. எங்க தட்டி எங்க?
தண்ணி கீழே விடுமா.
போன மெதுவா பொறுமையா அந்த கந்து கந்து ஓடி கீழே இன்னும் வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
கோவிந்தா அரோகரா அரோகரா அரோகரா.
அரோகரா.
முதல்ல குலதெய்வத்துக்கு போடுங்கப்பா, குருமநாதருக்கு போடுங்கப்பா. அவர் தான்ப்பா வாழ வைக்கணும் இவங்களெல்லாம். அவருக்கு போடுங்கப்பா, அவருக்கு போடுங்கப்பா. சரிம்மா சரிம்மா சரிம்மா.
முட்டி போடுங்க.
அவனை விட்டுடுமா.
அவளை விடுமா, அபி, கீழே விடு. காசு வாரி போடுங்க.
காசு வாரி போடு, காசு வாரி போடு. பயப்படாதீங்க, போடுறேன். கோவிந்தா.
குலதெய்வத்து
தப்பு தான், நீங்க தான் மன்னிக்கணும்.
இப்படி வந்து போடுங்க.
போடு.
போடுங்கம்மா. அவங்க அப்பா அவங்க அம்மா நிர்மல்.
அடிச்சாண்டா அடிச்சாண்டா அடிச்சாண்டா. கோவிந்தா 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 கோவிந்தா. ஹரோஹரா ஹரோஹரா அரோகரா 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 அரோகரா.
போடுங்கம்மா. அவங்க அப்பா அவங்க அம்மா நிர்மல்.
அடிச்சாண்டா அடிச்சாண்டா அடிச்சாண்டா. கோவிந்தா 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 கோவிந்தா. ஹரோஹரா ஹரோஹரா அரோகரா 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 அரோகரா.
அரோகரா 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 அரோகரா
அரோகரா.
அரோகரா. எங்க நான் கொஞ்சம் போடுறேன். அரோகரா.
சரிப்பா சரிப்பா.
எல்லாம் குழந்தைங்க தெய்வம் ஒண்ணு.
சரி சரி விடு.
அவர் அவர் ஒண்ணுக்கு வந்து அடிக்கிட்டு விடு.
అంతదానమ్మా.
முருகேசன்.
பொம்மை அழாத.
ஸ்டீவ் அங்க பாருங்க. எங்க அங்க போமா? அது அம்மாக்கு ஒரு உம்மா கொடுங்க. அம்மாக்கு ஒரு உம்மா கொடுங்க. முத்தா கூடமா? முத்தா போமா, பாய் போமா. அம்மா செப்பல் போட்டு.